அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். 11 வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் வேர்ல்டு செஸ் சாம்பியன் இணை முடிவு செய்வதற்கான ஆட்டம் ஒன்று நடக்குது. அதில் கார்ல்சனும் விஸ்வநாதன் ஆனந்தும் மோதுறாங்க. இதை பார்க்குறதுக்கு ஒரு 7 வயசு சிறுவனை அவனுடைய அப்பா அழைச்சிட்டு போகிறாரு. உள்ளே போய் அந்த போட்டியை பார்க்குறதுக்கு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் உள்ளே நுழையிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அந்த சிறுவனுக்கும் அந்த தந்தைக்கும் உள்ளே போகிற வாய்ப்பு கிடைக்கல. கண்ணாடி வழியாக உள்ளே நடக்கிற ஆட்டத்தை அந்த சின்ன பையன் பார்க்குறான். நிறைய பேர் இவங்களை முண்டி அடிச்சுட்டு முன்னாடி போய் பார்த்ததுனால அந்த பையன் சின்னவங்கிறதுனால அவனால் அந்த ஆட்டத்தினை சரியாக பார்க்க முடியல. அப்போது அந்த சிறுவன், நானும் ஒரு நாளைக்கு வளர்ந்து உள்ளே போய் இந்த மாதிரி ஒரு போட்டியில் கண்டிப்பாக ஆடணும் அப்படின்னு உறுதி செஞ்சுக்கிறான். அன்றைய ஆட்டம் உட்பட பல ஆட்டங்களை கொண்ட போட்டியானது அடுத்தடுத்த நாட்களில் முடிவடைந்ததும் ஆனந்த் வந்துட்டு அப்போட்டியில் தோல்வி அடைகிறார். இந்த செய்தி அந்த சிறுவனுக்கு தெரிய வருது. 5 முறை வாகை சூடி வந்த தன்னுடைய ரோல் மாடல் ஆனந்த் தோத்ததை அவனால் ஏற்றுக்க முடியல. கண்டிப்பாக நம்ம வளர்ந்து வந்து இந்த வேர்ல்டு கப்பை நான் மீட்டுக்கிட்டு சென்னைக்கு வருவேன்னு அந்த பையன் முடிவு பண்ணுறான். அவனுடைய இரு கனவுகளும் இன்று அவனுடைய கைவசப்பட்டது. அந்த பையன்தான் நம்ம தமிழகத்தைச் சேர்ந்த குகேஷ். இன்றைக்கி இளம் வயது, 18 வயதான உலக செஸ் சாம்பியன் வரலாற்றிலேயே இடம் பிடிச்சிருக்கிறான். உலகத்திலேயே இளம் வயதில் இந்த வேர்ல்டு கப்பை வாங்கினது இவன் தான் முதல் முதல். எவ்வளவு பெரிய சாதனை! தமிழனா நம்ம எல்லாருமே மார்தட்டி கொள்ளணுங்க இதுக்காகவே. இந்த மாதிரி நம்ம கனவுகள் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு நாள் வயப்படணுங்க. அதுக்கு கனவுகள் கண்டிப்பாக மேம்படணுங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றான்.